சுத்தியும் பச்சை பசேல்னு இருக்கிற ஊரு. அதுக்கு நடுவுல இருக்கு அழகான ரெண்டு மலை. அந்த இடத்துக்கு நடுவுல ஒரு அழகான வீடு. அந்த வீடு முன்னாடி ஒரு ஏக்கர் நிலம். அந்த தோட்டத்துல கத்திரிக்காய், வெண்டைக்கான்னு நிறைய காய்கறி செடிங்க. இது யாருதுன்னு பாக்குறீங்களா? ஜானகி அம்மா வீடு. சின்ன வயசுலயே ஜானகி அம்மாவோட வீட்டுக்காரு இறந்து போனாலும் அவங்களோட ஒரே பையனான ராகவ கண்ணுக்குள்ள வச்சு வளர்த்தாங்க. டே ராகவா, வெண்டைக்காய் செடியில பூச்சி திங்கிது பாருடா, தொண்டக்காங்கெல்லாம் கீழே கொட்டி போகுது, நாளைக்கு சந்தைக்கு கொண்டு போய் பாரு. இப்படி காய்கறிய பத்தி சொன்னான். ராகவ் கூட அம்மா பேச்சே மீறாம பேச்ச கேட்டு நடப்பான். அத நான் பாத்துக்கிறேம்மா. இப்படி அம்மா புள்ள ரெண்டு பேரும் ரொம்ப ஒத்துமையா ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு நாள் ஜானகி அம்மா கோயிலுக்கு போனாங்க. பூசாரி ஐயா, என் பையன் பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. இப்படி ஜானகி அம்மா அர்ச்சனை பண்ணி வாசப்படியிலேயே உக்காந்தாங்க. இப்படி கோயில்ல உக்காந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு அமைதியா உக்காந்து இருக்கும் போது பூசாரி பேரைய வந்தாரு. ஜானகி அம்மா வணக்கம். பூசாரி ஐயா வணக்கங்க ஐயா, வாங்க உக்காருங்க. அம்மா, பக்கத்தூர்ல ராமச்சந்திர ஐயான்னு அவங்களது நல்ல குடும்பம். ஒரே ஒரு பொண்ணு, நம்ம ராகவுக்கு சரியான ஜோடி. நான் பொண்ணு வீட்டுல பேசி பாக்கட்டா இப்படின்னு எப்பவும் போலதான் சொன்னாரு. இங்க பாருங்க ஐயா, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன். வரப்போற பொண்ணு என் பையனை பட்டணத்துக்கு போலாம் தனி குடுத்தனம் போலான்னு கூட்டிட்டு போகாம இருந்தா நல்லது. இப்படி அம்மாவா தனக்கு இருக்கிற கோரிக்கைய சொன்னாங்க. இங்க பாருங்கம்மா, அந்த மாதிரி பொண்ணு இல்லங்கம்மா. அந்த பொண்ணு என் பையன் என் கண்ணு முன்னாடியே புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமா இருந்தா அதே போதும் எனக்கு. சரி, பொண்ணு வீட்டுல பேசுங்க. இப்படி பச்சை கொடிய காட்டினாங்க. எந்த ஒரு பிரச்சனை இல்லாம எல்லாருக்கும் முன்னாடி விஷ்ணு பிரியா கூட ராகவுக்கு கல்யாணம் நடந்துச்சு. மலைக்கு நடுவுல இருக்கிற வீட்டுல கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்தாங்க. ராகவ் காய்கறி செடிங்களை வளர்த்துக்கிட்டு இருந்தா கிருஷ்ணகுமாரி புருஷனுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சந்தைக்கு சைக்கிள்ல போகும்போது பொண்டாட்டி எதிரில வந்துகிட்டு இருந்தா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் மத்தியான நேரத்துல வீட்டுக்கு முன்னாடி அத்தை மருமக உக்காந்துகிட்டு இருந்தாங்க. ஏமா, இங்க உனக்கு எல்லா வசதிகளும் இருக்குதா? நீ சந்தோஷமா தான் இருக்கிறியா? இல்ல அத்தை, நான் இங்க சந்தோஷமா தான் இருக்கிறேன். பட்டணத்துக்கு போனோன்னு ஏதாவது யோசிக்கிறியாமா? எல்லாம் எந்த யோசனையும் இல்ல அத்தை, நான் இங்க சந்தோஷமா நிம்மதியா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு ஜானகி அம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அவங்க குடும்பம் சந்தோஷம் நிறைஞ்ச குடும்பமா இருந்துச்சு. இப்படி அந்த வீட்டுக்கு யாரோட கண்ணு பட்டுச்சுன்னே தெரியல. அந்த வீட்டுல பிரச்சனைங்க ஆரம்பிச்சுச்சு. அப்பதான் குளிர்காலம் கூட ஆரம்பமாச்சு. அதிகமா குளிர் கூட ஆரம்பமாச்சு. மலைக்கு நடுவுல வீடு இருக்கிறதுனால குளிர் அதிகமாச்சு.
ஐயோ என்னப்பா கடவுளே, இந்த குளிர் என்னால தாங்க முடியலையே, குளிர் ரொம்ப அதிகமா இருக்கே. இப்படி பனியில குளிர்ல ராத்திரி முழுக்க ரொம்பவே கஷ்டப்பட்டா கிருஷ்ணகுமாரி. காலையிலேயே ராகவா வந்து கிருஷ்ணகுமாரிய எழுப்புனா. குமாரி எந்திரிச்சு வா, காய்கறிய பிரிக்கலாம். ஐயோ இந்த குளிர்ல என்னால முடியலங்க, தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க. இப்படி குளிருக்கு சோம்பேறியா சொன்னா. ராகவ் எதுவுமே பேசாம அவனே கிளம்பி வெளியே போனான். ராகவா ஒண்டியா எந்திரிச்சு காய்கறி பிரிச்சு ஒண்டியாவே மார்க்கெட்டுக்கு போனான். இத ஜானகி அம்மா தூரத்துல இருந்து பார்த்தாங்க. என்ன இந்த பொண்ணு இந்த குளிருக்கே இப்படி பயப்படுறா அப்படின்னு மனசுக்குள்ள சாதாரணமா தான் சொன்னாங்க. ஆனா கிருஷ்ணகுமாரி இந்த குளிருக்கு பயந்துகிட்டு எப்பவுமே இப்படியே தான் செஞ்சுக்கிட்டு இருந்தா. பையன் ஒண்டி இப்படி கஷ்டப்படுறது பார்த்து ஜானகி அம்மாவோட மனசு தாங்கல. ஒரு நாள் கிருஷ்ணகுமாரி வீட்டுல இருக்கும்போது அவளோட ஃப்ரெண்டான ஸ்ராவணி வீட்டுக்கு வந்தா. தன்னோட ஃப்ரெண்ட பார்த்த உடனே கிருஷ்ணகுமாரி ரொம்பவே சந்தோஷப்பட்டா. வீட்டுக்குள்ள ஸ்ராவணிய கூட்டிட்டு போய் சாப்பிட குடிக்க கொடு. அப்பா உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சுடி. இப்படி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுங்களும் பேச ஆரம்பிச்சாங்க. ஜானகி அம்மா கூட அவங்க நடுவுல எதுக்கு இருக்கணும்னு அவங்கள தனியா பேச விட்டாங்க. அப்பா நாங்க இருக்கிற சிட்டி எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா? இப்படி ஸ்ராவணி சிட்டியோட பெருமைய பத்தி பேச ஆரம்பிச்சா. நாங்க இருக்கிற பிளாட்ல 500 குடும்பம் இருக்கு. அங்க குளிர் வெயிலு மழைன்னு எதுவுமே தெரியாது. அது எல்லாமே சரி, கொசுங்க கொசு காக்கா அப்படின்னு எதுவுமே இல்ல. பால்கனில அழகா கொசு வலை போட்டிருக்காங்க. இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தா. கிருஷ்ணகுமாரி அதை எல்லாமே காது கொடுத்து கேட்டா. ஸ்விம்மிங் பூல், பார்க் அப்படின்னு அப்பா சொல்ல முடியாது, அவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. அதை கேட்ட கிருஷ்ணகுமாரிக்கு சிட்டிக்கு போனோன்னு ஆர்வம் வந்துச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கிருஷ்ணகுமாரி ஜானகி அம்மா ரெண்டு பேரும் உட்காந்து டீ குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஜானகி அம்மா சும்மா ஏதோ ஒண்ணு பேச போனாங்க. அம்மா நான் இப்படி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத, விடிஞ்சதுக்கு அப்புறம் பொட்ட பசங்க தூங்குறது நல்லதில்ல இப்படி சாதாரணமா சொன்னாங்க. யாராவது பார்த்தா அப்புறம் நாலு பேரு தப்பா பேசுவாங்கம்மா. நாலு பேரு தப்பா பேசுற மாதிரி நான் என்ன தப்பத்தை செஞ்சேன்? தப்பு இல்லம்மா, எப்பவுமே லேட்டா எந்திருக்கிறது நல்லது இல்லல்ல, சீக்கிரமா எந்திரிச்சா நல்லது தானே. குளிருன்னா அப்படி ஒரு குளிரு, நான் வேணும் நான் பண்றேன், நீ வேணும்னு செய்யறேன்னு நான் சொல்லமா, கொஞ்சம் சீக்கிரமா எந்திரி அப்படின்னு தான் சொல்றேன். என்னால இந்த குளிர்ல இங்க இருக்க முடியல, பேசாம பட்டணத்துக்கு கிளம்பி போயிடலான்னு தான் நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். இப்படி திட்டுறதுக்கே ஆரம்பிச்சிட்டா. எவ்வளோ சீக்கிரம் ஆகுதோ அவ்வளோ சீக்கிரம் என் புருஷனை கூட்டிட்டு போயிடுறேன். என் புள்ள என் பேச்சு கேக்குறானா உன் பேச்சு கேக்குறானா பாக்கலாமா? இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சவால்ல பேச ஆரம்பிச்சாங்க. சாயங்காலம் ஆகும்போது ராகவா வீட்டுக்கு வந்தான். அத்தை மருமக ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் சாடி சொல்ல ஆரம்பிச்சாங்க. என்ன கிருஷ்ணா இந்த மாதிரி சண்டை, புத்தியா இருந்தா சரி. ஆமாங்க ஆமா, எனக்கு புத்தி இல்ல, உங்களுக்கு உங்க அம்மாவுக்கும் புத்தி இருக்குல்ல அப்படின்னு மொனவிக்கிட்டே உள்ள போனா. ராகவ் ஜானகி அம்மாவை பார்த்தான். ஜானகி அம்மா எதுவுமே பேசாம உள்ள போயிட்டாங்க.
ராகு சமையலறைக்கு போய் சாப்பாடு எடுத்துக்கிட்டு தன்னோட பொண்டாட்டிய பார்க்க வந்தான். குமாரி அப்படின்னு பக்கத்துல உக்காந்தான். இதனால கிருஷ்ணகுமாரி மறுபடியும் மூஞ்ச திருப்பிக்கிட்டு உக்காந்தா. கிருஷ்ணா அப்படி பாசமா கூப்பிட்டா. ஆனாலும் கிருஷ்ணகுமாரி சிரிக்கல. ராகவ் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே, கிருஷ்ணா, எங்க அப்பா எப்படி இருந்தாங்கன்னு கூட நான் பார்க்கல. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து எங்க அம்மா தான் கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. இப்படி சமாதானமா சொல்ல ஆரம்பிச்சா. கிருஷ்ணா கோவத்துல இருந்தாலும் புருஷன் சொல்றத காதை கொடுத்து கேட்டா. இந்த மாதிரி ஒரு இடத்துல எங்க அப்பா நிலத்தை வாங்கி போட்டாரு. ஆனா எங்க அப்பாவோட சொந்தம் பந்தம் எல்லாமே எங்க அப்பாவை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா எங்க அம்மா மட்டும் இந்த வயல்லையே கூலி வேலை செஞ்சாங்க. கூலி வேலை செஞ்சு வீடு கட்டுனாங்க. வேலைக்கு ஆகாதுன்னு சொன்ன இடத்துலயே விவசாயம் செஞ்சாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தா. கிருஷ்ணகுமாரி இது எல்லாமே காது கொடுத்து கேட்டுக்கிட்டே இருந்தா. குளிர்காலம், மழை காலம், வெயில் காலம்னு வந்துகிட்டே இருக்கு. ஆனா எப்பவுமே எங்க அம்மா என்னை விட்டுட்டு எங்கேயுமே போல. குளிருக்கு ஒடுங்கி போனாங்க, வெயில்ல காஞ்சி போனாங்க, மழையில நனைஞ்சுக்கிட்டு வேலை செஞ்சாங்க. ஆனா என்னைக்குமே என்ன பாரம்னு நினைக்கல. ஆனா இப்போ கேவலம் இந்த குளிருக்கு பயந்து எங்க அம்மாவை இங்க விட்டுட்டு பட்டணத்துக்கு போக முடியுமா? அப்படி சொல்லிக்கிட்டே பொண்டாட்டிக்கு ஊட்டி விட்டான். கிருஷ்ணகுமாரி கண்ணீரை விட்டுக்கிட்டே புருஷன் ஊட்டி விட்ட சாப்பாடை சாப்பிட்டா. கொசுங்க இருக்கு அப்படின்னு வீட்டை விட்டு போனா முடியுமா? சின்ன சின்ன பிரச்சனைக்கு நம்ம வீட்டை நம்மளே விட்டுட்டு போனா சரி இருக்குமா? இப்படி அன்பா எடுத்து சொன்னான். கிருஷ்ணகுமாரி எந்திரிச்சு ரூமுக்குள்ள உக்காந்துருக்கிற ஜானகி அம்மாவை பாக்குறதுக்காக போனா. அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க. சேச்சே, நீ எதுக்காக அம்மா மன்னிப்பு கேக்குற? நான் தான் கொஞ்சம் எடுத்து சொல்லியிருக்கணும் அப்படின்னு மருமகளை கிட்டக்கி கூட்டிக்கிட்டா. இப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் ஒத்துமையா நின்னாங்க. அத பார்த்த ராகவா ரொம்பவே சந்தோஷப்பட்டான். அன்னைக்கு நைட்டு குளிருக்கு 3 பேரும் தீய போட்டுக்கிட்டு உக்காந்து கதை பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த குடும்பம் இன்னைக்கு மாதிரியே எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். நீளமான முடி வச்சிருக்கிற மருமகளான மீனா பெட் மேல படுத்துக்கிட்டு பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது மாமியார் கணக்க வந்தாங்க. நான் சொன்ன மாதிரி சீக்காக்காய கொண்டு வந்தீங்களா? கொண்டு வந்திருக்கேம்மா. இப்ப இத என்ன பண்ணணும்? இப்ப வேண்டாம் அத்தை, நாளைக்கு பாத்துக்கலாம். நாளைக்கு இத போட்டு விடுங்க. மருமகளே, உனக்கு நீளமா முடி வர்றதுக்கு நீ சொன்ன மாதிரியே நான் செய்யறேன்ல. ஆமா அத்தை, ரொம்ப நல்லா செய்றீங்க. உங்களை பார்த்தா எங்க அம்மா எனக்கு பண்ற மாதிரியே இருக்கு. எங்க அம்மா கூட அப்படிதான் அத்தை. எனக்கு முடி நீளமா வர்றதுக்கு நான் என்ன சொன்னாலும் சொன்ன உடனே செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ நான் ஒன்னு சொல்ல போறேன், நீ கண்டிப்பா செய்யணும் மருமகளே. என்ன அத்தை, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் செய்யாம இருந்துருவேனா என்ன?
என் பையன் ஆகாஷ் உன்னோட நீளமான முடிய புடிச்சுக்கிட்டு பின்னாடியே சுத்துறாமா. நல்லது தானே அத்தை? என் புருஷன் என் முடிய புடிச்சுக்கிட்டு பின்னாடியே இருக்கிறாரு, நல்லது தானே? கொம்பு வச்சுக்கிட்டு சுத்துனா தானே அத்தை தப்பு, முடிய வச்சுக்கிட்டு சுத்துனா தப்பு இல்லையே. நிறைய பேரு என் முன்னாடியே உன் மருமகளோட முடிய புடிச்சுக்கிட்டு உன் பையன் தொங்கிக்கிட்டு இருக்கான்னு என் முன்னாடியே கேவலமா பேசுறாங்கம்மா. அத்தை, உங்களை பார்த்து யாரான அப்படி கேவலமா பேசினா நீங்க அவங்க பத்தி கவலைப்படாதீங்க, கர்வமா சொல்லுங்க. கர்வமா சொல்லணுமா? என்னன்னு சொல்லணும் மருமகளே? ஆமா, என் புள்ள அவனோட பொண்டாட்டியோட முடியதானே புடிச்சுக்கிட்டு தொங்குறான், மத்தவன் பொண்டாட்டி பின்னாடி சுத்தலையே. என் பையனும் மருமகளும் சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு தான் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணது. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேளுங்கத்த. நீ எவ்வளவுதான் சொன்னாலும் என் பேச்ச கேட்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியுமா? அப்படி சொல்லி அத்தை கனகம் அந்த ரூம்ல இருந்து போயிட்டா. ஆகாஷ் மல்லிகை கடைக்கு போய் மல்லிகை பொருளுங்களை வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்போது வழியில ஆகாஷ பாக்குறவங்க எல்லாருமே அவன் பொண்டாட்டி பின்னாடியே சுத்துறான், அவன் பொண்டாட்டி முடி நீளமா இருக்குன்னு முடிய தூக்கிக்கிட்டே சுத்துறான்னு கேவலமா பேசினாங்க. ஆனாலும் ஆகாஷ் கவலைப்படாம சிரிச்சுக்கிட்டே வீடு வந்து சேர்ந்தான். ஊரு ஜனங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்டியாப்பா? அவங்க பேச்சு கேட்டு நம்ம எதுக்காகம்மா கஷ்டப்படணும்? நம்ம வழியில நம்ம போக வேண்டியதுதான். அத பத்தி கவலைப்படாம என்னால இருக்க முடியாதுப்பா. நீ மருமகளோட முடிய புடிச்சுக்கிட்டு பின்னாடியே சுத்தாத. அவ எங்க போறாளோ அவ பின்னாடியே போய் என்னோட மரியாதையை எடுக்காத. அம்மா, ஊரு ஜனங்க பேசுறது பார்த்து நீங்க கவலைப்படக்கூடாது. உங்களோட மருமக கூட சேர்ந்து உங்க பையன் சந்தோஷமா இருக்கிறது பார்த்து நீங்க தான் சந்தோஷப்படணும். என்ன சந்தோஷமோ என்னவோப்பா, எனக்கு மட்டும் கவலையா இருக்கு. மருமகளோட முடிய புடிச்சுக்கிட்டு நீ பின்னாடியே சுத்துறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. என் பொண்டாட்டியோட முடிய புடிச்சுக்கிட்டு பின்னாடியே சுத்துறதுக்கு எனக்கு சந்தோஷமா இருக்குமா? நான் சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. அப்பா ஆகாஷ், உன்னோட பொண்டாட்டிய மட்டும் இல்லப்பா, என்னையும் சந்தோஷமா பாத்துக்க வேண்டியது உன்னோட கடமை தானே. நான் சந்தோஷமா இருக்க கூடாதா? உன் பொண்டாட்டி கூட சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தானே உனக்கு கல்யாணம் பண்ணது. வீட்டுக்குள்ள எப்படி வேணா இருப்பா, வெளிய போனா மட்டும்தான் நான் சொல்றது. அம்மா, நான் ஒரு வார்த்தை சொல்லட்டா? சொல்லுப்பா. எனக்கு ஆக்சிடென்ட் ஆனப்போ மீனா என்ன கூட்டிக்கிட்டு எங்கெங்க சுத்துனா எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு என்னை விட உங்களுக்கு தான் நல்லா தெரியும். அப்போ நீங்க உங்க மருமக கிட்ட சொன்னீங்களா, மருமகளே உன் புருஷனோட காலை பிடிச்சுக்கிட்டு நீ அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்துறது தப்பு, அவமானம்னு? அது ஒரு பொண்டாட்டி அவ செய்ய வேண்டிய கடமைப்பா. இது கூட என்னோட கடமைதாம்மா. சரிம்மா, வீட்டுக்கு தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வந்திருக்கேன், எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்குங்க.
அப்படி பொருளுங்க இருக்கிற பேக கனகம்க்கு கொடுத்து ஆகாஷ் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். கனகம்மா அந்த பேக்கை எடுத்துக்கிட்டு சமையல் ரூமுக்குள்ள போனா. ஆகாஷ் பெட்ரூமுக்கு வந்தான். பொருளுங்களை வாங்கிட்டு வந்துட்டீங்களா? வாங்கிட்டு வந்துட்டேன் மீனா. சரி, அப்ப கிளம்பலாமா? ரெடி மீனா. இப்ப நீங்க அத்தைய பாத்தீங்களா? பார்த்தேன் மீனா. பொருளுங்களை அம்மா கிட்ட கொடுத்துட்டு தான் உன்னை பாக்குறதுக்காக இங்க வந்தேன். இப்படி மீனா பெட்ரூம்ல இருந்து கிச்சனுக்கு போகும்போது ஆகாஷ் பொண்டாட்டியோட முடிய புடிச்சுக்கிட்டு பின்னாடியே போனான். கிச்சன்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற கனகம் கிட்ட வந்தாங்க. முடிய பிடிச்சுக்கிட்டே வர ஆகாஷ கூட பார்த்தாங்க. அப்பா ஆகாஷ், இப்படி ராத்திரி பகலுன்னு கூட இல்லாம மருமக எங்க போறாளோ அவ பின்னாடியே முடிய புடிச்சுக்கிட்டு போவியாப்பா? நான் உங்ககிட்ட முதல்லயே சொன்னேன் இல்லம்மா. சரிப்பா, பத்திரமா போயிட்டு வாங்க. இப்படி மூஞ்ச திருப்பிக்கிட்டு சொன்ன உடனே ஆகாஷ் மீனா வீட்ல இருந்து கிளம்பிட்டாங்க. கனகம் சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப நல்லா தெரிஞ்ச பத்மா வந்தா. அண்ணி, கனகா அண்ணி இருக்கீங்களா வீட்ல அப்படின்னு சத்தமா கூப்பிட்ட உடனே கனகம் சத்தத்தை கேட்டு வெளியே வந்தா. என்ன பத்மா, எதுக்காக அப்படி கத்துற? ஷாமலாவோட பொண்ண சிட்டில இருந்து கூட்டிட்டு வந்தாங்களாம், நான் பார்க்க போறேன் அண்ணி, நீங்களும் வரீங்களான்னு கேட்க வந்தேன். அப்படியா, நல்ல வேலை செஞ்ச பத்மா. ஷாமலா எங்களுக்கு தூரத்து சொந்தம், ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்கலான்னு தான் நினைச்சேன். சரி, வீட்டுக்கு வந்துட்டாங்கல்ல, இப்பவும் போய் பார்க்கலனா நல்லா இருக்காது. சரி வா, போய் பார்த்துட்டு வரலாம். இப்படி ரெண்டு பேரும் வீட்ல இருந்து கிளம்பி ஷாமலா வீட்டுக்கு வந்தாங்க. ஷாமலா பொண்ணு மமதாவுக்கு கேன்சர். ரொம்ப கவலையா பெட் மேல படுத்துக்கிட்டு இருந்தா. மமதாவை பார்த்த உடனே பத்மாவுக்கும் கனகாவுக்கும் கண்ணீர் வந்துச்சு. எப்படி இருக்கீங்க கனகம் அத்தை? நல்லா இருக்கேம்மா மமதா, நீ எப்படிமா இருக்க? இப்ப கொஞ்சம் பரவாயில்ல அத்தை. ஆனா இந்த மாதிரி மொட்டை தலையில இருக்கதான் கஷ்டமா இருக்கு. அம்மா கிட்ட ஒரு விக்க வாங்கி கொடுங்கன்னா அம்மா தான் திட்டுறாங்க. இப்படியே இருன்னு சொல்றாங்க. எனக்கு இப்படியே வெளியே சுத்தணும்னா ரொம்ப கவலையா இருக்கத்த. கவலைப்படாதம்மா மமதா, நான் 2 நாள்ல உனக்கு ஒரு விக்க கொண்டு வந்து கொடுக்கறேன். இப்படி கனகம் சொன்ன உடனே மமதா சந்தோஷப்பட்டா. இப்படி பத்மாவும் கனகாவும் ரொம்ப நேரம் பேசினாங்க. இவ்வளோ நேரம் இவங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்து மமதா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. ஷாமலா ரெண்டு பேருக்கும் டீ கொடுத்தா. கனகம் பத்மா அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போனாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் பத்மா வாசல்ல நின்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது பத்மாவோட வீட்டுக்காரரான கோவிந்தம் வந்தாரு. என்ன கனக்கா, வாசல்ல நின்னுக்கிட்டு அடிக்கடிக்கு வாசலையே பாத்துக்கிட்டு இருக்க? முடி வாங்கிக்குவாங்கல்ல, அவங்கள பாத்துக்கிட்டு இருக்கேங்க. அவங்களுக்காகவா? நம்ம மருமக முடிய நீ விக்க போறியா?
இல்லங்க, ஷாமலா பொண்ணு மமதாவுக்கு மொட்டை அடிச்சிருக்காங்க, முடியலன்னு பொண்ணு கவலைப்படுறா. அதுக்குதான் முடி விக்கிறவங்க கிட்ட வாங்கி விக்கு தயாரிக்கலான்னு. ஐயோ கனகம், உன்னோட புத்திசாலித்தனத்தை மெச்சணும். வீட்ல நீளமான மருமகளை வச்சுக்கிட்டு வெளிய போய் விக்கு விக்கிறவங்க கிட்ட முடி வாங்கணும்னு சொல்றியே. அப்படி சொன்ன உடனே கனகத்துக்கு ஒரு யோசனை வந்துச்சு. சரிங்க, ரொம்ப நல்லா யோசனை கொடுத்தீங்க. பெட்ரூம்ல நம்ம மருமக படிச்சுக்கிட்டு இருக்கால, அவகிட்ட போய் இத பத்தி பேசுறேன், அவளுக்கு புண்ணியமா போகும். கனகம், நம்மளோட மருமகளுக்கு புரியுற மாதிரி சொல்லு. இல்லனா நம்ம மருமக அவ முடிய கட் பண்றோன்னு ரொம்பவே கவலைப்படுவா. இல்லங்க, நான் நம்ம மருமக கிட்ட மொத்த விஷயத்தையும் எடுத்து சொல்றேன். மீனா ஒத்துக்கிட்டா மட்டும்தான் அவளோட முடிய கட் பண்றது. மருமகளோட முடிய கட் பண்ணி மமதா மாதிரி இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யலாம், அப்பதான் நம்மளுக்கு புண்ணியம் வரும். அப்படி யோசிச்சுக்கிட்டே பெட்ரூமுக்கு வந்தாங்க. மீனா புக்க வச்சுக்கிட்டு பெட் மேல உக்காந்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருந்தா. மருமகளே, சொல்லுங்கத்த. உன்னோட நீளமான முடிய ஒரு நல்ல காரியத்துக்கு உபயோகப்படுத்துன்னு ஜோசியர் சொன்னாருல்ல? ஆமாங்கத்த. அப்படி மருமக சொன்ன உடனே அத்தை செய்ய வேண்டிய நல்ல காரியத்தை பத்தி மருமகளுக்கு சொன்னாங்க. அத கேட்ட மீனா கூட சந்தோஷப்பட்டா. அத்தை, பொண்ணா இருக்கிற ஒவ்வொரு பொண்ணும் முடி வேணும்னு ஆசைப்படுவா. வயசா இருக்கட்டும், வயசாகி போனவங்களா இருக்கட்டும், எல்லாருமே அப்படிதான். உங்க யோசனை ரொம்ப நல்லா இருக்கத்த. நீங்க செய்யறன்னு சொன்ன வேலை கூட எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அப்போ உன்னோட நீளமான முடிய கட் பண்ணலாமா மருமகளே? கண்டிப்பா அத்தை, நான் இப்படியே உக்காந்துருந்தா கட் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கும்ல. பரவாயில்லம்மா, எப்படி இருந்தாலும் நான் உன்னோட முடிய கட் பண்றேன். அத்தை, நான் போய் கொஞ்சம் உயரமான இடத்துல நின்னுக்கிறேன். அப்போ உங்களுக்கு என்னோட முடிய கட் பண்றதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும் அத்தை. என்ன கூட்டிக்கிட்டு வெளியே வாங்க, நான் உயரமான இடத்துல வந்து நிக்கிறேன். சரி மருமகளே. இப்படி கனகம் அங்கிருந்து கிளம்பி போனா. இப்படி மீனம் வந்து மாடி மேல நின்னுக்கிட்டா. கீழே நின்னுக்கிட்டு கனகம் முடிய கட் பண்ணா. இப்படி கட் பண்ண முடிய வச்சு மமதாவுக்கு ஒரு விக்கு செஞ்சு கனகம் கொடுத்தா. மமதா அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டா. முடி இல்லாம கஷ்டப்படுற பிரதி ஒருத்தருக்கும் கனகம் ஃப்ரீயா விக்க செஞ்சு கொடுத்து சந்தோஷப்பட்டா. மருமகளான மீனா அவளோட நீளமான முடியால புண்ணியத்தை சம்பாதிச்சா.